சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். ஈழத்தில் நடந்த விடுதலை போரின் போது அங்கே அப்பாவி தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னு தொடர்ந்து நாம பேசிட்டு வரோம். ஆனால் அதை நிரூபிக்கும் வகையில் நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் இது வரைக்கும் இருந்தது கிடையாது. எத்தனையோ ஆதாரங்களை நம்ம முன் வச்சாலும் அது எல்லாத்தையுமே முறியடிக்கும் வகையில் செயல்பட்டது சிங்கள இனவெறி அரசு. ஆனால் இப்போ சமீபமாக ஈழத்தில் இருக்கக்கூடிய செம்மணி அப்படிங்கிற பகுதியில் நிறைய புதைகுழிகள் கிடைச்சிருக்கு. அந்த புதைகுழிகளில் நிறைய எலும்புக்கூடுகளும் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் குறிப்பாக கை குழந்தை இறுக்கி அணைச்சபடி ஒரு தாயின் எலும்புக்கூடும், பள்ளிக்கூட பையன் தன்னோட தோல்ல மாட்டியிருக்க மாதிரி ஒரு சிறுவனுடைய எலும்புக்கூடும், 4 முதல் 5 வயது உடைய 65க்கும் மேற்பட்ட சிறுமிகளின் எலும்புக்கூடுகளும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு ஆதாரம் போதும் ஈழத்துல தமிழர்கள் மீது நடத்தப்பட்டது இனப்படுகொலை தான் அப்படின்னு உலக நாடுகளுக்கு நிரூபிக்கிறதுக்கு. ஏன் அப்படின்னா ஒரு நாட்டில் போர் நடக்குது அப்படின்னா அங்க அதிகமாக சாகக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் தான். ஆனா சிறுவர்களும் சிறுமிகளும் கொன்று புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அது அப்பட்டமான இனப்படுகொலை தான். இதை எல்லா உலக நாடுகளுமே ஏத்துக்கும். ஆனா மற்ற உலக நாடுகள் இதை ஏத்துக்கிற அளவுக்கு இதை மற்ற நாடுகளுக்கு கொண்டு செல்லும் கூடிய இடத்துல தமிழர்கள் இன்னைக்கு இல்லை. கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட நாடுகளில் தமிழர்கள் பரவி வாழ்ந்தாலும் தமிழர்களுக்கு நடத்தப்பட்ட இந்த ஒரு இனப்படுகொலையை உலக நாடுகளுக்கு எடுத்து சொல்லும் வகையில நமக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை. உலகத்திலே அதிக அளவு தமிழர்கள், அதாவது சுமார் 8 கோடிக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருந்துமே ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கான எந்த முயற்சியுமே தமிழ்நாடு அரசோ இந்திய அரசோ முன்னெடுக்கல. ஏன் இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அரசியல் கட்சிகள் இதை பத்தி வாயே திறக்கல, அமைதியா கடந்து போயிடுறாங்க. ஆனா Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் சுமார் ஒரு மாதத்துக்கு முன்பே செம்மணியில் நடந்தது இனப்படுகொலை தான் அப்படிங்கிறத கண்டிச்சு ஒரு மிகப்பெரிய அறிக்கை வெளியிட்டாரு. செம்மணி தமிழர் புதைகுழிகள் மனித பேரவலத்தின் உச்சம், சிங்கள இனவெறியர்களின் தமிழின அழிப்புக்கான மற்றும் ஒரு வரலாற்று சான்று, உலக நாடுகள் இப்போதாவது மௌனம் கலைக்குமா, உரிய நீதியை பெற்றுத்தருமா அப்படின்னு கேள்வியை முன் வச்சிருக்காரு Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான். இப்படி அறிக்கை வெளியிட்டதோடு தங்களோட பங்களிப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னு மற்ற அரசியல்வாதிகள் போல நினைக்காம தொடர்ந்து இதை வலியுறுத்தி மிகப்பெரிய அளவுல கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்தியிருக்காரு Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
செம்மணி புதை குழிக்கு,
செம்மணி புகை குழிக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
மண்ணில் புதைத்த தாய் குழந்தை,
மண்ணில் புதைத்த தாய் குழந்தை
கட்டி அணைத்து இறந்த காட்சி,
கட்டி அணைத்த இறந்த காட்சி,
புத்தக பை பொம்மையோடு,
புத்தக பை பொம்மையோடு
பள்ளி சிறார் சிதைந்த காட்சி,
பள்ளி சிறார் சிதைந்த காட்சி.
சரி, இந்த செம்மணி படுகொலைன்னா என்ன, அது எப்ப நிகழ்த்தப்பட்டது அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அதாவது 1996 காலகட்டத்தில் ஒரு பெண் கல்லூரிக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்ப போயிட்டு இருக்காங்க. அப்போ அங்க பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த 11 சிங்கள இனவெறி ராணுவ வீரர்கள் அந்த பெண்ணை வழிமறிச்சு அவங்கள கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சு புதைச்சிடுறாங்க. தன்னோட மகளை காணும் அப்படின்னு அந்த பெண்ணோட தாயும் தம்பியும் அங்க இருந்த ராணுவ வீரர்கள்ட்ட வந்து கேட்கறாங்க. உடனே அவங்களையும் கொன்று அந்த குழியிலே புதைக்கிறாங்க ராணுவ வீரர்கள். இது அந்த பகுதியில் இருந்த மக்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தினது. நீதி கேட்டு பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. இதன் விளைவா உலக நாடுகள் தலையிட்டு 7 ராணுவ வீரர்களும் 2 போலீசாரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. கைது செய்யப்பட்ட ராணுவ வீரர்ல ஒருத்தர் என்ன வாக்குமூலம் கொடுத்தாரு அப்படின்னா, இதே போல 10க்கும் மேற்பட்ட புதைகுழிகளை என்னால காட்ட முடியும் அப்படின்னு சொன்னாரு. இதன் தொடர்ச்சியா அந்த பகுதிகளில் அகழாய்வு நடத்தி எத்தனை மனித எலும்புக்கூடுகள் கிடைக்குது அப்படின்னு அகழாய்வு செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இப்படி உலக நாடுகள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமா அங்க அகழாய்வு பணிகளும் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போதான் தோண்ட தோண்ட தமிழர்களின் எலும்புக்கூடுகள் வெளிவர ஆரம்பிச்சிச்சு. அந்த அகழாய்வின் தொடர்ச்சியா தான் சமீபத்தில் பள்ளிக்கூட பையோட ஒரு சிறுவனின் உடலும் 4 முதல் 5 வயதுக்கு உட்பட்ட 65க்கும் மேற்பட்ட சிறுமிகளின் எலும்புக்கூடுகளும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இப்படி இதுவரைக்கும் அங்க கிடைச்ச நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகளை வச்சு உலக அளவுல ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை தான் அப்படின்னு நம்மளால நிரூபிக்க முடியும். ஆனா அதற்கான முயற்சிகளை முன்னெடுக்கக்கூடிய அதிகாரத்துல தமிழர்கள் இல்லை அப்படிங்கறதான் வருந்தத்தக்க ஒரு விடயம். இதே மாதிரியான ஒரு இனப்படுகொலை தமிழர்களுக்கு இல்லாம வேறு ஏதாவது ஒரு இனத்துக்கோ இல்ல வேறு ஏதாவது ஒரு நாட்டிலையோ நடந்துருச்சு அப்படின்னா இந்நேரம் உலக நாடுகளே கொதிச்சு போய் அந்த நாட்டுக்காக நீதி கேட்டு போராடி இருப்பாங்க. உலக நாடுகள் முழுக்கவே அந்த செய்தியை பரப்பி அதை மிகப்பெரிய ஒரு விடயமா மாத்தி இருப்பாங்க. ஆனா கொன்று புதைக்கப்பட்டது தமிழர்கள் அப்படிங்கிறதால தான் இதை பத்தி யாருமே வாயே திறக்கல. ஏன் தமிழ்நாட்டில் கூட யாருமே வாயே திறக்கல. தமிழ், தமிழர், தமிழர்களுக்காக தான் நாங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லக்கூடிய திராவிட கட்சிகளோ இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேறு ஏதாவது இந்திய கட்சிகளோ இதை பத்தி வாயே திறக்கல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு குரல் கொடுத்த ஒரே அரசியல் கட்சி தலைவர் அப்படின்னா அது Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் தான். கட்சின்னு இல்லாம இயக்கம் அப்படின்னு பார்த்தா தமிழ் தேசிய பேரியக்கம் இதற்கான மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் தவிர மிகப்பெரிய அளவுல யாருமே போராட்டங்களை முன்னெடுக்கல அப்படிங்கறதான் வருந்தத்தக்க ஒரு செய்தி. சிங்கள இனவெறியர்களால ஈழத்துல படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுக்கு நீதி கேட்டு கூட தமிழகத்துல குரல் கொடுக்க யாரும் முன் வரல அப்படிங்கறதா ஒரு வருத்தம் அளிக்கும் உண்மை. போரின் போது போராளிகள் கொல்லப்படுவது இயற்கை தான். ஆனா பள்ளிக்கூடம் போகக்கூடிய சிறுவனை கொல்றது அப்படிங்கிறது பச்சை இனப்படுகொலை. அங்க தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுல பாத்தீங்க அப்படின்னா அந்த பையன் வச்சிருந்த பொம்மை கிடைச்சிருக்கு. அதே போல இன்னொரு எலும்புக்கூடு பக்கத்துல பால் பாட்டில் கடந்திருக்கு. அதாவது பால் குடிக்கக்கூடிய பச்சை பாலகனை கூட படுகொலை செஞ்சிருக்கு சிங்கள இனவெறி அரசு. இதையெல்லாம் கேட்கும் போதே நமக்கு நெஞ்சு பொறுக்கல. ஆனா இதையெல்லாம் தாங்கிட்டு இந்த துரோகத்தெல்லாம் செஞ்சுட்டு தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்திருக்காங்க இந்த திராவிட அரசியல் கட்சியினர். இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள்ல புலம்பெயர் தமிழர்கள் போராட்டங்களை முன்னெடுத்துட்டு வர்றாங்க. ஆனா 8 கோடி தமிழர்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலேயோ இதை பத்தி பேச்சே இல்லை. செய்திகள்ல கூட இது மிகப்பெரிய அளவுல வரல அப்படிங்கறதா வருந்தத்தக்க உண்மை. இப்படி Naam Tamilar கட்சியினர் நடத்திய கண்டன போராட்டத்துல சீமான் அவர்கள் பேசியது மிகப்பெரிய சர்ச்சைகளை கிளப்பியிருக்கு. அதாவது இந்திரா காந்தி தொடங்கி ராஜீவ் காந்தி, Jayalaitha, Karunanithi இப்படி எல்லார் மேலேயும் விமர்சனத்தை வச்சாரு சீமான்.
இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தா? என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தா? எதுக்காக உண்ணாவிரதம் இருந்தா? எதற்காக? இந்தியாவுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லையே. உண்ணாவிரத்தை முடித்து போகும்போது போர் நின்று விட்டது. யார் சொன்னது? பிரணாப் முகர்ஜி. அப்ப பிரணாப் முகர்ஜி சொன்னா போர் நிக்குது. Karunanithi க்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல, இந்தியாவுக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல. அப்ப என்ன பொழுதுபோகலைன்னு உண்ணாவிரதம் இருந்தீங்களா? எதுக்கு உண்ணாவிரதம் இருந்தீங்க?
அது மட்டும் இல்லாம ஈழப்போருக்கு Karunanithi தான் காரணம் அப்படின்னு எல்லாத்தையுமே Karunanithi யிலே சுருக்கிடுறாங்க அப்படின்னு திருமாவளவன் சமீபத்தில் பேசினாரு. அது மட்டும் இல்லாம ஈழத்தை பத்தி பேசினா ஓட்டும் கிடைக்காது அப்படின்னு வெளிப்படையா பேசினாரு திருமாவளவன். அவருக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலையும் பேசியிருக்காரு சீமான். அப்படி பேசிக்கிட்டே வரும்போது அவர் சொன்னதை கேளுங்க.
காங்கிரஸை வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிப்போம், இனி ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று பேசியது யார்? இப்ப ஒட்டிக்கொண்டு உரசிக்கொண்டு நிற்பது யார்? ஈழத்தை பேசிங்கன்னா எல்லாவற்றையும் Karunanithi க்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள். மழை விட்டாலும் தூவானம் விடாது என்று சொன்னது யார்? அவருக்கு எதிராக திருப்பி விடுவார்கள். இதைவிட கொடுமை, ஈழத்தை பேசிங்க என்ன போது ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருக்குது. லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர் சண்டை. தமிழ் தேசியனத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை, உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா? இதாண்டா சண்டை.
இப்படி தமிழர்களின் இனப்படுகொலைக்காக ஒரு உணர்வெழுச்சியில சீமான் பொதுப்படையா பேசினாரு. உடனே இந்த தவெக ரசிக குஞ்சுகள்லாம் இருக்காங்களே, அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் அவர்கள் விஜய தேவையில்லாம பேசுறாரு, ஸ்டாலினை சந்திச்சுட்டு வந்த பிறகுதான் அவர்கிட்ட காசு வாங்கிட்டு விஜய் எதிர்க்கிறாரு அப்படின்னு. விஜய் எதிர்க்கிறதுக்கு காசெல்லாம் தேவையில்ல, சும்மாவே எல்லாரும் பேசலாம். ஏன்னா விஜய் அப்படிப்பட்ட ஒரு முட்டாள் தான். ஒரு 3 நிமிடத்துக்கு மேல கூட பேப்பரை பார்த்தோ பார்க்காமலே பேச முடியாத ஒரு தற்கூரி தான் விஜய். அவரை பத்தி பேசுறதுக்கு பணம் கொடுத்து தான் பேசணும் அப்படிலாம் கிடையாது. அதாவது மூதுரையில ஔவையார் ஒரு பாட்டு பாடியிருப்பாரு, காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தன் பொல்லா சிறகை விரித்து ஆடியது போலவே அப்படின்னு. அந்த பாட்டோட அர்த்தம் என்ன அப்படின்னா, மயில் ஆடுறதை பார்த்த வான்கோழி தன்னையும் மயிலாக நினைச்சிட்டு தன்னோட சிறகை விரித்து ஆடினுச்சு அப்படிங்கிறதான். அதே போலத்தான் தமிழக வெற்றி கழகத்தினர் தன்னோட கட்சி தலைவரான தற்கூரி விஜய மிகப்பெரிய அரசியல் ஆளுமையா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவரை சீமானோட ஒப்பிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது தவெக கட்சி ஆரம்பிச்ச பிறகு Naam Tamilar Katchi கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு போயிட்டு இருக்கான். விஜய் கட்சி தொடங்கினது சீமானுக்கு மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்திருக்கான். அதனால தான் அவர் ஸ்டாலின் போய் உதவி கேட்டாராம். ஸ்டாலினும் அவருக்கு உதவுறதா சொல்லி நீங்க விஜய் அடிங்க அப்படின்னு சொன்னதால தான் தொடர்ந்து விஜயை பத்தி பேசிட்டு வர்றாராம். ஆனா தமிழக வெற்றி கழகம், மன்னிக்கணும், தற்கூரி வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க உன்னை முழுமையா மறந்துட்டாங்க. அதாவது அதே கூட்டத்தில் தான் அவர் Karunanithi யும் அடிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவரை எதிர்த்து தான் கேள்விகளை முன் வச்சிருக்காரு. ஆனா இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு ஏதோ ஒரு சில ஊடகங்களுக்கு காசு கொடுத்து, Savukku Sankar போன்ற அரசியல் புரோக்கர்களுக்கு காசு கொடுத்து விஜய மிகப்பெரிய அரசியல் தலைவரா ஒரு பிம்பத்தை கட்டமைக்கும் வேலையில இறங்கியிருக்காங்க தற்கூரி வெற்றி கழகத்தினர். ஆனா பாவம் அவங்களுக்குலாம் ஒரு விஷயம் தெரியல, இதே போலத்தான் கமல்ஹாசன் கட்சி ஆரம்பிச்சப்ப, அதாவது திமுகவோட பினாமியா மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு கமல். அப்போ அந்த கட்சியினர் எல்லாருமே நாம் தமிழர் கட்சியினர் தான் மிகப்பெரிய அளவில் எதிர்த்தாங்க. கடைசியா அந்த கமல்ஹாசனே ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக தன்னோட ஒட்டுமொத்த கட்சியையும் திமுக அடகு வச்சுட்டு அங்கேயே போய் சேர்ந்துட்டாரு. கிட்டத்தட்ட கமல்ஹாசன் போலத்தான் இந்த 2026 தேர்தலுக்காக விஜய் இறக்கி விட்டுருக்கு திமுக. நீங்க வேணா பாருங்க, இந்த 2026 தேர்தல் முடிஞ்ச பிறகு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் விஜய் வச்சு நிறைய படங்களை தயாரிக்கும். விஜய் ஒரு மிகப்பெரிய தலைவர், ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துருவார் அப்படின்னு நம்பி தன்னோட சொந்த காசை செலவு செஞ்ச தவெக கட்சியினர் கொஞ்சம் கொஞ்சமா மாற்று கட்சிகளை போய் சேர ஆரம்பிப்பாங்க. நாளடைவில் தவெக அப்படிங்கிற ஒரு கட்சியே தமிழ்நாட்டில் இருக்காது. அப்புறம் விஜயும் தன்னோட வயதான காலத்துல 1-2 சீட்டுகளை வாங்கிட்டு திமுக ஐக்கியமாகிடுவாரு. இப்ப நான் சொல்றேன், இதை வேணா நீங்க குறிச்சு வச்சீங்க, இது நடக்கல அப்படின்னா நீங்க திரும்பி வந்து என்கிட்ட கேளுங்க. உண்மை இப்படி இருக்கும்போது கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டா கொய்யா அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினர், அதுலயும் குறிப்பா ஒரு சில அணில் குஞ்சுகள் ரொம்பவே அதிகமா குதிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். 2026 தேர்தல் முடிஞ்ச பிறகு உங்க தலைவர் படம் நடிக்க போயிருவாரு. அதுக்கப்புறம் தவெக அப்படிங்கிற கட்சியே இருக்காது. நன்றி, வணக்கம்.